ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழு ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. சக்தி மிகு அரங்கனே வாழ்க வாழ்க, சர்க்குருவாய் வாழுகின்ற தேசிகா வாழ்க. பக்தி கொண்டு சித்த நெறி தேடி உன் வழி பாருலகோர் தொடர்ந்து வணங்கி வர வருவோருக்கெல்லாம் ஞான சித்தி எளிதா எளிதாகுமென வடிவேலன் யான் வரம் தந்து இனிதே குருவாக உந்தனுக்கு ஞான அறிவுரை ஆசி. குரோதி வருடம் சித்திரை மாதம் பத்தொன்பதாம் நாள் ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. குறைவின்றி சுப்பிரமணியர் யானும் வழங்கிடுவேன். திரு அருள் கொண்டு இந்த பேருலகை தெய்வ நெறி காட்டி காத்தருள குருவாக உன்னை ஆறுமுகன் யான் குவலயத்தில் தேர்வு செய்துள்ளேன். உள்ளபடி அரங்கன் உன் மார்க்கத்தை உலகோர் ஏற்றுக்கொண்டு வந்தால் போதும். வல்லமை கூடி வருவோரெல்லாம் வையகத்தில் என் ஆசி பட ஞானிகளாகி ஆகிய அரங்கன் நீ தேடுகின்ற ஆனந்தமான ஞான பலம் கொண்ட பேருலகம் சடுதி இனிதே அமைத்து சர்க்குருவாக நீ நின்று சகலருக்கும் ஞானம் அருளி இனிதே உலகமெங்கும் உன் ஞான படைகள் உருவெடுக்க கலியில் மாற்றம் உயர்வாக ஆறுமுகன் யான் நடத்தி அருள் புரிவேன். அருளவே அரங்கன் உன் மார்க்கமே அகிலத்தை வழி நடத்தக்கூடும். அருள் பலம் மிக்க அரங்கன் உன் கொள்கையும் ஆற்றல் மிக்க உன் தருமமுமே அணிகலனாய் உலகோருக்கு துணை நின்று அற்புதம் பட ஞானயுக மாற்றத்தையும் ஞானர் சித்தர் காலத்தையும் ஞானிகளை வணங்கி ஞான ஆட்சி படைக்கும் வல்லமையும் தரக்கூடும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.